அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அனைவர் வீடுகளிலும் அன்பாய் வாழும் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். கம்பனில் கண்ட ராமனின் கைவண்ணம் கால் வண்ணம் கேட்டு கவியரசு பாடிய பாடல் பால் வண்ண பருவம் கண்டு. எங்கள் வீட்டில் மூன்று மூன்று பேர்கள். மீனாட்சி பாட்டி. என் பாட்டியின் கை வண்ணம் சமையல் என்றும் மிகுந்த சுவை. வாய் வண்ணம் விளக்கே திருவிளக்கே பாடிக்கொண்டு மாவு அரைக்கும் கை வண்ணம். நான் வேலைக்கு சென்றுவிட்டு வந்தால் என் கால்களை பிடித்து நெட்டி எடுக்கும் கை வண்ணம். என்னை ஒருபோதும் மாவு அரைக்க சொல்லாத அன்பு வண்ணம். மனதில் யாரையும் வெறுக்கத் தெரியாத மன வண்ணம். எங்களுக்காக அலைந்து அலைந்து தேய்ந்த பாத வண்ணம். குளிக்க கைப்பிடித்து அழைத்துச் சென்று அன்போடு குளிப்பாட்டும் கைவண்ணம் எங்கள் பாட்டி. எங்களை ஆட வைத்தும் பாட வைத்து ரசித்த வண்ணம். அம்மா அதே சமையல் கைவண்ணம். கைமுறுக்கில் கடகடவென சுற்றும் கைவண்ணம். மிளகு வடை தட்டும் கைவண்ணம். தீபாவளிக்கு முதல் நாள் பணம் கிடைக்கும். செருப்பு கூட இல்லாமல் நடந்து போய் கும்பகோணத்தில் எங்களுக்கு உடை எடுத்து வரும் கால் வண்ணம். நான் முதல் முதலாய் பாட்டும் நானே பாவமும் நானே என்று சொல்வதற்கு பதில் பாவம் என சொல்ல திருத்திய வண்ணம். நாங்கள் தவறு செய்தால் கண்ணாலேயே கண்டிக்கும் கண் வண்ணம். தவறு செய்யும் போது அடித்துவிட்டு அணைக்கும் பாச வண்ணம். எண்ணங்களில் என்றும் மாசு படியாத வண்ணம் எங்களை வளர்த்த நல்வண்ணம். நீலவண்ணக் கண்ணனை நீலவண்ண கண்ணா வாடா என பாடிய வண்ணம். பல வேலைகள் செய்யும் அன்பு வண்ணம். எனக்கு சிசேரியன் என்றவுடன் வேறு ஒருவருக்கு சிசேரியன் ஆனவருக்கு எப்படி என்று அடிக்கடி அவரிடம் போய் கேட்ட வண்ணம். இப்படி பல வண்ணங்களாய் எங்களை வளர்த்துவிட்டு நீ நீலவான வண்ணம் கண்டு சென்ற வண்ணம். கண்களில் எப்போதும் எங்கள் ஐவரின் மீதும் நேச வண்ணம். யாரையும் வெறுக்காத அன்பு வண்ணம். எங்களின் இன்னொரு தாய் அக்கா. அவர்கள் எப்போதும் எங்களுக்காக அலைந்த வண்ணம். ஒரு கையில் பாத்திரம் மறுகையில் என் தம்பிகளை அணைத்த வண்ணம். பாட்டியையும் தாயையும் விஞ்சும் வண்ணம். குடும்ப உறவு தாண்டி எல்லோரிடமும் அன்பு காட்டிய வண்ணம். எல்லோரும் வரும்போதே பாப்பா என அழைத்த வண்ணம். வீட்டிலும் வெளியிலும் அன்போடு உழைத்த வண்ணம். ஒரு நாள் கூட சலிக்காத வண்ணம். தன் பிள்ளைகளை விட எங்களிடம் அதிகமாக பாசம் காட்டிய வண்ணம். எப்போதும் நீயும் அம்மாவும் சேர்ந்து உண்ணும் ஒற்றுமை வண்ணம். உடல்நிலை சரியில்லாத அன்னையை சளைக்காமல் பார்த்த வண்ணம். எனக்கு குழந்தை பிறந்தபோது கையில் அன்போடு வாங்கி அணைத்த வண்ணம். எங்களை அன்பாய் பார்த்த வண்ணம். வேலை செய்யும் போது முகம் எப்போதும் மலர்ந்த வண்ணம். இப்படி பல வண்ணங்களால் எங்கள் நெஞ்சில் பாச எண்ணங்களாய் வாழும் உனக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.